أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إن لكل دين خلقا وخلق الإسلام الحياء، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இஸ்லாத்தின் மகிமை, அதன் மகோன்னதம் ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. காரணம், நாம் சார்ந்துள்ள இந்த இஸ்லாத்தினுடைய மகிமையை உணர்ந்து அதன்படி வாழ்வது என்பது இந்த உலகத்தில் அவசியமான ஒன்று. அப்படி வாழுகிற போதுதான் அதன் மீதே நமக்கு இந்த உலகிலிருந்து பிரியக்கூடிய அந்த பிரிவும் நிகழும், மௌத்தும் நிகழும். இப்போ வாழ்க்கை என்பது அது அமலோடு சம்பந்தப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவும் அந்த அமலை முன்னிட்டு நமக்கு அல்லாஹுவால் அது லேசுபடுத்தப்படுகிறது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்ற அமல்களின் வரிசையில், சிந்தனைகளின் வரிசையில் நாம் அல்லாஹுவை குறித்து சிந்தித்தோம். பெற்றோர்களை பற்றி நம்முடைய எண்ணங்களை நாம் எப்படி ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று யோசித்தோம். மனைவி மக்களை குறித்து நம்முடைய சிந்தனைகளை எப்படியெல்லாம் இஸ்லாம் அற்புதமான முறையிலே அது நமக்கு ஆக்குகிறது என்பதை நாம் விளங்கினோம். அதன் அடிப்படையில் இந்த துன்யாவில் வாழுகிற போது ஆண்களும் சரி பெண்களும் சரி வெட்க உணர்வோடு வாழ்வதை நமக்கு ஒரு சிந்தனையாக இஸ்லாம் தருகிறது. நாம் இந்த சுபகிலே நம்முடைய இஸ்லாம் சொல்லக்கூடிய மற்ற அமல்களை குறித்து பேசவில்லை. இஸ்லாம் நம்மிடத்தில் என்ன மாதிரியான சிந்தனைகளோடு வாழும்படி சொல்கிறது என்பதை மட்டும்தான் நாம் பேசி வருகிறோம். பெற்றோர்களை பற்றி நம்முடைய சிந்தனை எப்படி, மற்ற சமயங்களில் மற்ற மதங்களில் பெற்ற தாய் தந்தையரை பற்றி என்ன மாதிரியான ஒரு யோசனை கொண்டிருக்கிறார்கள், அதே மாதிரி மனைவியை பற்றி இஸ்லாம் எப்படி யோசிக்க சொல்கிறது, மற்ற மதத்தவர்கள் சமயத்தவர்கள் எப்படி யோசிக்கிறார்கள், அந்த வரிசையில வெட்கம் என்பது இஸ்லாம் அதை எப்படி பார்க்கிறது. நீங்க வெளியில போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இஸ்லாத்திற்கு அப்பால் உள்ள எல்லா சமயங்களிலேயும் வெட்கம் வெட்கமாக இருப்பது என்பது அது ஒரு வகையான நோய் என்று சொல்கிறார்கள்.
அதெல்லாம் வெட்கப்படக்கூடாது, தைரியமாக நாம் எதற்கும் முன் வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு பேச்சை நாம் கேட்போம். இஸ்லாம் வெட்கத்தோடு வாழும்படி சொல்கிறது. அதே சமயத்தில் கோழைத்தனத்தை ஒன்றும் சொல்லவில்லை. வெட்கத்திற்கும் கோழைத்தனத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. வெட்கம் என்பது ஆண்களை பாவங்களிலிருந்தே தடுக்கும், பெண்களையும் தங்களுடைய அந்த உறுப்புகளை மறைப்பதோடு தங்களுடைய உறுப்புகளை மறைப்பதோடு அவர்கள் பாவங்களிலிருந்து நீங்குவதற்கும் வெட்கம் என்பது வழிகோலுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வெட்கம் என்பது லா யஅதி இல்லா பி கைரின், அல் ஹயாவு லா யஅதி இல்லா பி கைரின். வெட்கம் அது ஹைரை மட்டும்தான் கொண்டு வரும். இந்த உலகத்தில நாம நன்மையை மட்டும் அடைவதற்கு, அதாவது தீமைகளிலிருந்து நம்மை நாம பாதுகாத்துக் கொள்வதற்கு வெட்க உணர்வு என்பதை இஸ்லாம் நமக்கு போதித்து தருகிறது. இந்த சிந்தனை நமக்கு வரணும். இன்னைக்கு துன்யாவில் எங்க பார்த்தாலும் வெட்கத்தோடு வாழ்வதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம். வெட்கம் என்பது ஒரு பழமைவாதம். அது நம்முடைய திறமைகளுக்கு முட்டுக்கட்டை இடுகிறது. குறிப்பாக பெண்கள், இஸ்லாம் பெண்களை குறித்து பேசும்போதெல்லாம் பெண்களுக்குண்டான ஒரு சரியான இடம் என்பது அவர்களுடைய வெட்க உணர்வை பற்றி அது சொல்லுகிறது. அவர்களின் அழகு அதுதான். அவர்கள் வெட்கத்தோடு இருப்பார்கள் என்பதை நாம இன்னைக்கு நேற்று அல்ல, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் நடமாடினார்களே, அப்பொழுதே அந்த ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் வெட்க உணர்வு வெளிப்பட்டது. ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் வெட்க உணர்வு என்பது சொர்க்கத்திலேயே வெளிப்பட்டது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு அந்த கனியை, அந்த பழத்தை சாப்பிட்டதும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவருடைய ஆடை உடலிலிருந்து நீங்கியது. உடலிலிருந்து ஆடை நீங்கியதும் அவர்கள் உடனே வெட்கப்பட்டு அப்படியே சங்கோஜப்பட்டு அங்கே இருந்த இலை தலைகளை கொண்டு தங்களுடைய மானங்களை மறைத்தார்கள். அல்லாஹ் சொல்லுவான், وَتَفِقَا يَخْسِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ وَتَفِقَا يَخْسِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ. சொர்க்கத்தின் இலை தலைகளை கொண்டு அவர்கள் இருவரும் தங்களின் மீது ஒட்டி கொண்டார்கள், அதை வைத்தார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்படின்னு சொன்னா ஆண்களிடத்திலே வெட்கம் என்பது வர வேண்டும். அது அவர்களை பாவங்களிலிருந்து பாதுகாக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கன்னி பெண் எப்படி வெட்கப்படுவாளோ அதை விட கூடுதல் வெட்கம் கொண்டவர்களாக இருந்ததாக சஹாபாக்கள் சொல்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு செயல் நாயகத்திற்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல அதனுடைய அடையாளம் நபியினுடைய முகத்திலேயே தெரிந்துவிடும். நபியினுடைய முகச்சுளிப்பு என்பது அது வெட்கத்தின் அடையாளம்.
நாம் அதை அது கிட்ட நெருங்கக்கூடாது என்கிற ஒரு சிந்தனையை அது வெளிப்படுத்தும். மேலான பெரியோர்களே, ஆண்களும் பெண்களும் வெட்கத்தோடு வாழக்கூடிய சிந்தனையை உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் இதை ஈமானுடைய ஒரு கிளையாக போதிக்கிறது. இன்னும் சொல்ல போனால், இன்னும் தெளிவாக சொன்னால், மற்ற மதத்தவர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு அம்சம், இன்னலி குல்லி தீனின் ஹுலுக்கன், உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களுக்கும் சில சில குணங்கள் உண்டு. ஹுலுக்குல் இஸ்லாமியல் ஹயா, இஸ்லாத்தினுடைய குணம் என்பது வெட்கம் என்று சொன்னார்கள் தாஹா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்கத்தோடு வாழ்ந்தார்கள். சஹாபாக்கள் அவர்களும் வெட்க உணர்வோடு வாழ்ந்தார்கள். சாதாரணமாக ஆண்களின் வெட்கம் குறித்து நாம் யோசிக்கும் போது என்ன நினைக்கிறோம்? ஆண்களை பொறுத்தவரை அவர்கள் முட்டிலிருந்து தொப்புள் வரை உண்டான பகுதிகளை காட்டக்கூடாது, அதில் அவர்கள் வெட்கமாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறோமே. சஹாபாக்களிலே உஸ்மான் இப்னு அஃபான் என்கிற நபித்தோழர் அதைவிட சற்று கூடுதலாக வெட்கம் கொண்டு வாழ்ந்தார்கள். அவருடைய உடலை அவர்கள் வெளிப்படுத்தியதே இல்லை மக்கள் மத்தியில். ஒரு முறை அவர்கள் வீட்டிலே மனைவியோடு அமர்ந்திருக்கிற போது இல்லை, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியோடு அமர்ந்திருக்கிற போது சஹாபாக்கள் ஹஜ்ரத் அபூபக்கர், உமர் போன்ற நபர்கள் நபியிடத்தில் வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக அமர்ந்து கொண்டே ஆடைகளை முழுமையாக இழுக்காமல் அது எந்த அளவிற்கு உயர்ந்திருந்ததோ அந்த அளவிற்கு வைத்துக்கொண்டே அனுமதி கொடுத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்தபோது முழுமையாக தன்னை மறைத்து கொண்டு அனுமதி கொடுத்தார்கள். கேட்டதற்கு இவரை கண்டு மலக்குமார்களே வெட்கப்படும் போது நான் எப்படி வெட்கப்படாமல் இருப்பேன் என்று சொன்னார்கள். பெரியார்களிலேயும் வலிமார்களிலேயும் வெட்க உணர்வோடு வாழ்ந்த ஆண்கள் எத்தனையோ பேர். ஒரு மனிதர் இந்த துன்யாவிலே பல்கு தேசத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முஹத்தீஸ், ஒரு மிகப்பெரிய ஷேக், அவருடைய பெயர் ஹாத்தம். ஹாத்தம் என்கிற ஒரு ஷேக் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பெரிய கல்வி ஞானி, பெரிய மார்க்க ஞானி. அவர்களுடைய பெயரோடு இன்னைக்கும் கூட கிதாபுகள்ல ஹாத்தமுல் அசம் என்கிற அந்த ஒரு பட்டமும் சேர்ந்திருக்கு. அசம்னா செவிடர்னு அர்த்தம். ஆனா உண்மையாலுமே அவர் செவிடர் கிடையாது. அப்ப எப்படி செவிடராகி ஹாத்தம், செவிடராகி ஹாத்தம் அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சு, அவர் எப்ப தன்னை செவிடராக, அவர் எப்ப செவிடராக ஆனார் என்பதை கிதாபுகளில் எழுதும்போது, ஒரு முறை அந்த ஹாத்தமுல் அசம் இடத்திலே ஒரு பெண்மணி மசாயில் கேட்க வந்தார்கள். சந்தேகம், மார்க்க சந்தேகம் கேட்க வந்தார்கள். திரை மறைவில் நின்று கொண்டு இமாம் இடத்திலே மசாயில் கேட்கிற போது யதார்த்தமாக அந்த பெண்ணுக்கு உண்டான ஒரு கேஸ் ட்ரபிள், வாயு தொல்லையினால் அவர்களுக்கு காற்று பிரிந்தது சப்தமாக.
உள்ளே இருந்த ஹாத்திமுல் அசமுக்கு அது கேட்டது. ஆனாலும் எங்கே அதை கேட்டதை நாம் வெளிப்படுத்தினால் அந்த பெண்மணி சங்கோஜப்படுவாளே, அவளுக்கு அது ஒரு பெரிய ஒரு தலைகுனிவாக ஆகுமே என்று நினைத்து உள்ளே இருந்து கொண்டே சொன்னார்கள், நீ பேசுவது எனக்கு கேட்கவில்லை, நீ பேசுவது எனக்கு கேட்கவில்லை, சரியாக எனக்கு காது கேட்காது, சப்தமாக நீ மசாயிலை கேள் என்று சொன்னார்கள். அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய நிம்மதி, அல்லாஹோ, இந்த மனிதருக்கு நம்முடைய காற்று பிரிந்தது கேட்கல, என செவிடராக இருக்கிறாரு என்கிற மிகுந்த சந்தோஷத்துல அந்த அம்மா அங்கிருந்து போச்சு. இது வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய மேட்டரா தெரியல. ஆனா அந்த அம்மா அந்த ஊர் பெண்மணி தான், இவரும் அந்த ஊர்ல உள்ளவர் தான். நாளை முன்ன இவருக்கு காது கேட்கும்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது அதை விட பெரிய விஷயம் இல்லை. அதனால கிதாபுகள் எழுதுறாங்க, அந்த அம்மாவுடைய ஒஃபாத்து வரை இவர்கள் ஊரிலே செவிடராகவே நடமாடினார்கள். யார் பேசினாலும் செவிடராகவே இன்னொரு முறை சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்பாங்க. செவிடர்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது அந்த அந்த அம்மா அந்த பெண்மணி வெட்கப்பட்டுவிடக்கூடாது, அதாவது அவர்களுக்கு அது ஒரு பெரிய சங்கோஜத்தை தந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் மிகுந்த வெட்க மிகுந்த அதாவது நல்ல காது கேட்கக்கூடிய நிலையில் இருந்தும் கூட செவிடராக வாழ்ந்தார்கள். அந்த அம்மாவுடைய ஒஃபாத்துக்கு பிறகு மக்களிடத்தில் தான் செவிடர் இல்லை என்பதையும், எதனால் இவ்வளவு நாட்கள் காது கேட்காதவனாக நான் வெளிப்படுத்தினேன் என்பதை வெளிப்படுத்தினார்கள். மேலான பெரியவர்களே, இப்படி நம்முடைய இறைநேசர்கள் பெரியார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். காரணம், வெட்கம் என்பது அது ஈமானுடைய கிளை. நம்முடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கு நாம் வெட்கம் குறித்து உண்டான சிந்தனைகளை பெற்றோர்களாகிய நாம் போதித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்நிய ஆண்களை பார்ப்பது ஹராம் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஏதேனும் நிர்பந்தங்கள் ஏற்படுகிற போது உடனே பார்வையில் தாழ்த்தக்கூடிய பார்வையை தாழ்த்தக்கூடிய யோசனை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல தேவையான அவசியமான காரியங்களுக்கு தவிர பெண்கள் வெளியில் செல்வதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டாலே அதுவே வெட்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு இருப்பிடமாக அமைய முடியும். சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு மனைவிமார்களிடத்திலே ஏதேனும் ஒரு பொருளை கேட்க வந்தால் எப்படி கேட்பார்கள் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. வைதா சஅல்துமுஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலுஹுன்ன மின் வராஇ ஹிஜாப், திரைக்கு அப்பால் இருந்து கேட்பார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. இப்போ இந்த தசவ்வூர், இந்த சிந்தனை வர வேண்டும். என்னிடத்தில் இஸ்லாம் எதிர்பார்ப்பது வெட்கத்தை. நான் வெட்க உணர்வோடு வாழ வேண்டும். என்னுடைய பேச்சிலே வெட்கங்கெட்ட வார்த்தைகள் வந்துவிடக்கூடாது, என்னுடைய செயலிலே வெட்கங்கெட்ட செயல்கள் வந்துவிடக்கூடாது என்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நாம திரும்ப திரும்ப ஆசை போடணும். நான் கண்ணியமாக வாழ வேண்டும். என்னுடைய பேச்சும் கூட ஹயா இல்லாத ஒரு நிலை வந்துடக்கூடாது. காரணம், ஹயாவை கொண்டுதான், வெட்கத்தை கொண்டுதான் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்குமான வித்தியாசத்தை நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். எல்லா நபிமார்களும் தங்களுடைய உம்மத்திடத்தில் பேசி வந்த செய்திகளில் ஒன்று, வெட்கம் இல்லாமல் போனால் நீ எதையும் செய்வாய் என்று சொன்னார்கள். இதாலம் தஸ்தஇ ஃபஸ்னஅ மா ஷிஇத, நீ வெட்கப்படலைன்னு சொன்னா எதை வேண்டுமான எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்று எல்லா நபிமார்களும் உம்மத்தை அவர்கள் உணர்த்தியிருக்கிறார்கள், விழிப்புணர்வு உண்டாக்கியிருக்கிறார்கள். இப்போ இந்த உம்மத்தாகிய நாம் நமக்கு அழகான போதனைகள் கிடைத்துள்ளது. வெட்கத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதிலும் இந்த காலத்தில் பல்வேறு வகையான தீமைகளுக்கு, பெண்களுக்கு ஏற்படுகின்ற தீமைகளாகட்டும் வேறு எந்த வகையான தீமைகளாகட்டும், எல்லாவற்றிற்குமான அடிப்படை காரணமாக வெட்கம் நீங்கி போகுதல் என்பதுதான் இருக்கிறது. அந்நிய ஆடவரோடு ஒரு பெண் பேச தொடங்கிவிட்டாலே அதுவே மிகப்பெரிய ஒரு தீமைகளுக்கு வழிகோலி விடும், வழியை திறந்துவிடும். இப்படி ஒவ்வொன்றாக நாம் யோசிக்கிறோம். ஆகவே நம்முடைய பிள்ளைகளை ஏன் நாமும் அவர்கள் முன்னால் வெட்கத்தோடு இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஈமான் இது இஸ்லாம் சொல்லுகிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த குணங்களாகிய வெட்கம் என்கிற அந்த குணத்தை நம்முடைய சிந்தனையில் கொண்டு வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.